ஆனால் இந்த உண்மை சரிபார்ப்பு குழு <laughs> நாங்கள் அதுக்கு திரும்ப இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டுக்கு தமிழ்நாடு BJP ஃபேக்ட் செக் பண்ணுறோம். அண்ணா, இன்னைக்கு என்ன பேரில் வந்தாலும் கூட நீங்கள் அந்த பேரை மாற்றி மாற்றி ஒரு புது ஸ்டிக்கரை ஒட்டுறதான் நோக்கமாக இருக்குது. நம்முடைய சட்டமன்றத்தில் வானதி அக்கா அவர்கள் பட்ஜெட் முடித்த உடனே வெளியே வந்து சொன்னாங்க, பட்டியலிட்டார்கள் எப்படியெல்லாம் பேரை மாற்றுறாங்க. பிரதமரனுடைய வீட்டு வசதி திட்டம் PM Awas Yojana இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கனவு இல்லமாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் பசுமை வழிச்சாலைகள் 20 இடத்துல நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கு புதுசாக வந்து கிரீன் ரோடு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சஹி நிவாஸ் அப்படின்னு நம்ம 10க்கும் மேற்பட்ட மகளிருக்காக ஹாஸ்டல் நடத்துகிறோம். இன்னைக்கு அது தோழி விடுதின்னு ஒரு பேரை மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி கைவினை கலைஞர் திட்டம், அது என்ன, நான் 13,000 கோடி விஸ்வகர்மா யோஜனால ஒதுக்கி இவ்வளவு நண்பர்கள் இன்னைக்கு அது போட்டு 4 ஆண்டுகளுக்கான திட்டம் அது. 2023-24 2027-28 வரை 4 ஆண்டுகளுக்காக விஸ்வகர்மா யோஜனா இன்னைக்கு. அதனால இன்னைக்கு உண்மை சரிபார்ப்புக்குள்ள என்னன்னா, அரசனுடைய பொய் சொல்றதை எப்படி சமாளிக்கிறாங்கிறத அவங்க வேலையா இருக்கு. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இதே பிரச்சனையாச்சு. குறிப்பாக நம்முடைய ஹைவேஸில் ஆக்சிடென்ட் ஆகும் பொழுது அவர்களுக்கு மத்திய அரசு குட் சாமரிட்டன், வேகமாக யார் எடுத்துகிட்டு போய் அவர்களுடைய உயிர் காப்பதற்கு உதவி செய்கிறாங்களோ மத்திய அரசு எப்போ இருந்திருக்கு, அது மாநில அரசு ஒரு புது பேர் வச்சிருக்காங்க. ஆனால் போஷன் அபியான் எப்போ இருந்திருக்குன்னா, அது குறிப்பாக நம்முடைய மகளிர் அணி தலைவிங்க இருக்காங்க. இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ராஜஸ்தான், ஒரிசா, நாகாலாந்து எல்லா பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க போஷன் அபியானுக்கு. இன்னைக்கு அது பேர் எப்படி மாற்றிருக்காங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். அதே திட்டம் தானுங்க, நான் ஊட்டச்சத்தை உறுதி செய், சமகிரக சிக்ஷா. இன்னைக்கு என்ன பேராசிரியர் அன்பழகன் திட்டம். அண்ணா, அதாவது மாநில அரசு என்னதான் பேரை மாற்றி மாற்றி வச்சாலும் கூட இதெல்லாம் மத்திய அரசு 4-5 வருடங்களாக கொண்டு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட சேச்சுரேஷனை ரீச் பண்ணக்கூடிய திட்டத்திற்கு ஒரு புது பெயரை வச்சு வெளியிடுறாங்க. ஆனால் இந்த பட்ஜெட் ஒட்டுமொத்தமாக என்னங்கண்ணே, பட்ஜெட்டில் என்னங்கண்ணே இருக்குது? நீங்கள் இந்த பட்ஜெட்டை முழுமையாக பாருங்கள். தமிழ்நாடு கடன் சுமையில் இருக்குது அப்படின்னு அந்த பட்ஜெட் நமக்கு உணர்த்துது. 8.3 லட்சம் கோடியை தாண்டுறோம் பட்ஜெட்டு முதல்ல நமக்கு தெரிவிக்குது. இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரை ஓன் டேக்ஸ் ரெவென்யூ 19% வளரும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு வெறும் 12% தான் வளர்ந்துருக்கு. அப்படின்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் வளர்ச்சியை ஏற்படுத்த முடியவில்லை என்பதை இந்த பட்ஜெட்டில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க ஒத்துக்கிறாங்க. மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு புது பெயர் வச்சிருக்கிறாங்க. இதற்கு முன்பு அடையார் அதை சுத்தப்படுத்துவதற்கு 1500 கோடி, இந்த வருஷம் 1500 கோடி, பழைய 1500 கோடி என்னாச்சு தெரியாது. 3 ஆண்டுகளாக குடமுழுக்குக்காக 100 கோடி 100 கோடி 100 கோடி, போன ஆண்டு செய்த அலோகேட் பண்ண 100 கோடியில் 46 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. எல்லா ஆண்டும் வந்து 100 கோடி 100 கோடி 100 கோடி HRNCக்கு குடமுழுக்குக்காக கொடுக்குறோம். இந்த பட்ஜெட்டை நீங்கள் லைன் பை இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்டு அண்ணே, சாயில் ஹெல்த் கார்டு எப்பனே கொண்டு வந்தோம்? 2015 கொண்டு வந்தோம். மண்வள அட்டையை பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான விவசாய பெருமக்கள் மண்வள அட்டை பயன்படும் பொழுது அதை மாநில அரசு தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு எக்ஸிக்யூட்டிவ் ஏஜென்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கும் பொழுது இன்னைக்கு வேளாண் துறை பட்ஜெட்டில் மண்வள அடையாள அட்டையை அறிவிக்கிறாங்க.
ஸோ மக்களும் பார்க்குறாங்கன்னே மக்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் என்னதான் குழப்பினாலும் கூட மக்களுக்கு தெரியும் இதற்கான ஃபண்டு மத்திய அரசு கொடுக்குறாங்க. பேரை மட்டும் மாற்றி மாற்றி வைத்தால் அது உண்மையாருமான. இன்னைக்கு மண்வள அடையாள அட்டை இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்டில் ஒரு உதாரணம். இன்னைக்கு அதை பெருமையாக சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ரசாயனத்திலிருந்து வெளியே வர்றோம், ரசாயனத்திலிருந்து வெளியே வாங்கன்னு பிரதமர் எப்போ சொல்கிறார்? 5 ஆண்டுகளாக சொல்கிறார். Nano urea, neem coated urea, மண்வள அடையாள அட்டை, எவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு தமிழக அரசு விழித்திருந்து இத்தனை காலமாக மத்திய அரசுடைய திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் அந்த ஜேடி அக்ரிகல்ச்சருக்கு டாஸ்மார்க் இன்சார்ஜ் எல்லாம் போட்டு வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு மண்வள அடையாள அட்டையை பற்றி பேசுகிறாங்க. அதனால் இந்த பட்ஜெட்டை பற்றி ஒரு வாரத்தில் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய எம்எல்ஏ வானதி அக்கா வெளியே சொன்னாங்க, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு புது பேரை வைத்து இந்த பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கின்றார்களோ தவிர இதில் எதுவுமே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.